Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 2/8/2025 கோல்டு ப்ரைஸ் வந்துருச்சுங்க. நம்ம சொன்ன மாதிரி கோல்டோட ப்ரைஸ் வந்து நடந்துச்சு. ஆனால் சில்வரோட ப்ரைஸில் நடக்கலைங்க. அதையும் நான் முதல்லயே சொல்லிடுறேன். இன்னைக்கு கோல்டு ஒரு கிராம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 9290 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குங்க. நியர் மோஸ்ட் ஆல்மோஸ்ட் ஹைக்கு இருந்து இது வந்து 90 ரூபா மட்டும்தான் கம்மி. 2290 ரூபா, 2300 ரூபா நியர் மோஸ்ட் வந்துச்சு. சரி, 9290 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது இன்னைக்கு கோல்டு ரேஞ்சில். சில்வரில் எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லாமல் 123 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சிலே இருக்குது. பார்க்கலாம் எப்படி போகும் அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் ஃபர்தராக கோல்டு வந்து ஃபர்தராக வந்து இப்படி தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஏறினாலும் சரி, இல்லை நமக்கு இந்திய ரூபாயோட மதிப்பு கொஞ்சம் வீக்கானாலும் சரி, கோல்டு வந்து இன்னும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. போன வாட்டி வந்துட்டு $3440 இருக்கும்போது 9380 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் ஆல் டைம் ஹை இருந்தது. ஆனால் இப்போ வந்து பாருங்க, இந்திய ரூபாயோட மதிப்பு வீக்கானதுனால $3362க்கே வந்துட்டு ஆல் டைம் ஹைட்ட 90 ரூபா மட்டும் தான் கம்மி. நியர் மோஸ்ட் பார்த்தா இன்னொரு $40 அப்படிங்கிற மாதிரி ரேஞ்சில் வருது. $40 கம்மியாக இருக்கும்போது ஆல்மோஸ்ட் ஆல் டைம் ஹைட் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது கோல்டு. அதனால் நீங்கள் வந்து பார்த்துட்டு கோல்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க பார்த்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? கோல்டு மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாதுங்க, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து டைவர்சிஃபை பண்ணி எல்லாத்துலேயும் வந்துட்டு கோல்டு, லேண்டு, பாண்டு, ஷேர்ஸு, இல்லை எஃப்டி எப்படி வேணுமோ உங்களுக்கு எப்படி வேணுமோ அதை வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. அது மட்டும் இல்லாமல் சில இன்வெஸ்ட்மெண்ட் வந்துட்டு உங்களுக்கு எப்படி சூட் ஆகுதோ அந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். சில பேர் வந்துட்டு கமெண்ட்ல வந்துட்டு நான் இவ்வளோ வாங்கிட்டேன் அவ்வளோ வாங்கிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணாதீங்க. உங்களால் என்ன வாங்க முடியுமோ அதை வாங்குங்க, சரிங்களா? இன்றைக்கி உங்களால் 100 ரூபாய்க்கு வாங்க முடியுமா 100 ரூபாய்க்கு வாங்க, இல்லை 1000 ரூபாய்க்கு வாங்க முடியுமா 1000 ரூபாய்க்கு வாங்க, அவ்வளோதான். அவங்க வந்து 1 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்க, 10 லட்சத்துக்கு வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்களா, அதை நினச்சி ஃபீல்லாம் பண்ணாதீங்க என்றைக்குமே சரி. ஏன்னா நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம செஞ்சுட்டே போவோம். அது நம்ம லைஃப்பில் வந்துட்டு பெரிய மாற்றத்தை வந்து ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பாக இருக்கும், சரிங்களா? அது அவங்களால முடிஞ்சது அவங்க வந்து வாங்குறாங்க. இப்போ தனுஷ் கூட ஒரு இதில் சொல்லுவாங்கல்ல, 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு பிரச்சனை, 1 கோடி ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு 1 கோடி ரூபாயில பிரச்சனை, 1000 கோடி சம்பாதிக்கிறவனுக்கு 1000 கோடியில பிரச்சனை. அது மாதிரி தான் நம்ம எவ்வளோ சம்பாதிக்கிறோமோ அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கதான் செய்யும். அதை வந்து டேக்கிள் பண்ணிட்டு அதுலையும் இல்லாமல் நம்ம சேர்த்தும் வைக்கணும். அதை சேர்த்து வச்சோம்னா நம்ம வந்துட்டு லைஃப் வந்து ஃப்ரீயாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அதனால வந்துட்டு நீங்கள் வந்து கவலைப்படாமல் நீங்கள் எவ்வளோ வேணுமோ பண்ணிக்கிங்க, ஓகேங்களா? Hi Pandian sir, Palani sir, hi. இதுதான் இன்னைக்கு வீடியோ, சரிங்களா? இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 9290 ரூபா. நம்ம சொன்ன மாதிரி 140 ரூபாயிலேருந்து 180 ரூபா எக்ஸ்பெக்டேஷன் பண்ணோம். ஆனால் கரெக்டாக 140 ரூபாயை வந்து ஏற்றிட்டாங்க. ஓகேங்க, மார்க்கெட் வந்து நல்லபடியாகவே நடந்துருச்சு, சரிங்களா? சந்தோஷமா வீக்கெண்டை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து அனுப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.